போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்தேன். வேலை ஆகல, வேற ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போக சொல்லிட்டாங்க. இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் பேக் சைடு இருக்குது. இதுதான் போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்குதுன்ட்டு சி பிளாக். இதுதான் எங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸு. இங்கே தான் வந்து பாப்பாக்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு வச்சிருக்கு.
को बोलते टॉपर्स।
ஓத்த பார்த்தா
हाँ तो वही तो बोल रही हूँ मैं अभी।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான், வெளியே போயிருந்தா அந்த வீடியோஸ் பார்க்கலாம். ஆஹ் அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் நேத்துக்கு வந்து பூரி பண்ணதை வந்து மிளகா வந்து கீறி விட்டு செய்யுங்க, அப்பதான் நல்லா வரும் அப்படின்னீங்க. நேற்று கீ சரி கட் பண்ணி போடுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து கீறி விட்டு தான் போட்டு குழம்பு பண்ணேன். பட் அந்த மிளகா சுத்தமா காரமே இல்லை. மற்ற குழம்புலையும் போட்டு பார்த்தா சுத்தமா காரமே இல்லை. ஆஹ் அப்புறம் சரி இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ஏரியா வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. இந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ண புதுசில் எங்கள் மாமியார் ஒரு வாட்டி தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லி காமிச்சாங்க. சரி இங்கே வேலையாகும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம், ஆனால் வந்து நடக்கலை. இதுக்கு பேக் சைடு வந்து தான் எங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. ஆனால் இது மெயின் ரோடு வழியே கொஞ்சம் சுற்றி போகணும். எங் நம்ம வீட்டுக்கு பேக் சைடு இது. பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவேன்ல, அந்த ஏரியா தான் இது. பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மரம் பாருங்க. இங்கே ராவணன் எரிக்கிறதுக்காக இந்த இடத்துல வருவாங்க. இந்த ஏரியா விட்டு இன்னொரு ஏரியாவுக்கு வந்திருக்கேன்.
இதுதான் எங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸு.
இந்த இடத்துல தான் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பாப்பாவுக்கு நான் பணம் போட்டுட்ருக்கிறேன்.
இங்கே தான் வந்து பாப்பாக்கு போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டுட்ருக்கேன்.
இது சி பிளாக் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து மசூதி ஒன்று இருக்குது. பாப்பா குழந்தைக்கு சின்ன பிள்ளையில உடம்பு சரியில்லைனாக்கா இங்கே தான் வந்து மந்திரிச்சிட்டு போவேன். அப்புறம் இந்த இடத்துல நிறைய மார்க்கெட்டுங்கெல்லாம் இருக்குது. காய்கறிங்கலேருந்து ட்ரெஸ்ஸில் இருந்து அப்புறம் இதுக்குள்ளே தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ், பூரா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தான். ரெண்டு அடுக்கில் தான் இருக்குது. இதை இடிச்சுட்டு ஒரு நாளைக்கு கட்டுவாங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஏரியா எப்படின்னு கேட்டுறீங்களா? இந்த பஸ் ஸ்டாப் வருது பார்த்தீங்களா, அந்த ஏரியா தான் வந்து கோயில் ஒரு ஏரியா. இதுக்கு ஆப்போசிட்ல வந்து முனிர்கா. இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது வந்து எங்கள் ஏரியா போகிற வழி. இதுக்கு ஆப்போசிட்ல வந்து மோன்சிங் மார்க்கெட் போகிற வழி. இப்போ இந்த அண்ணா வரார்ல, இவர் வந்து மொட்டையர் வரார்ல, சாரி மொட்டை அண்ணா வரார்ல, அவர் வந்து வர ஏரியா வந்து முனிர்கா. இதுக்கு ஆப்போசிட்ல கோயில். இந்த ஏரியா வந்து எங்கள் ஏரியா. இப்போ நான் போயிட்டு இருக்கிறேன் பாருங்க, இதுதான் டோமன் சர்ச்சு. இந்த வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு போகி ஆகணும். இந்த சர்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்க் வரும். பசங்க நானும் எல்லாம் சேர்ந்து நடந்து தான் வந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். அப்போ பாப்பா வந்து பார்க்கில் விளாடணும்னு சொன்னா, அதனால சரின்னு சொல்லிட்டு நடந்தே வந்துட்டோம். ஆட்டோ எதுவும் பிடிக்கல, பஸ்ஸும் பிடிக்கல. இங்கே வந்து நிறைய அணில் இருக்குங்க. இந்த அணில்கோசரமாகவே நாங்கள் வர்றது. இந்த அணிலோட விளையாடிட்டே இருந்தேன். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த குட்டிங்க நிறைய இருக்கும், அங்கங்கே துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்கோம். இதுக்கு எப்பயுமே நான் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வருவேன். பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விளையாட கூட்டினா அங்கே பாருங்க பார்க்கெல்லாம் தெரியுது பசங்க விளையாடுறதுக்கு.
இது பிரியா பார்க்கு.
यहाँ तो शायद
ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஹோலி சைல்டு ஸ்கூல்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இது இருக்கு பார்க்கு. இங்கே பாருங்க, அணில் அங்கே இங்கே துள்ளி குதிச்சு அழகாக விளையாடி இருக்கும். பெரிய பார்க் இது. நம்ம ஏரியாலேயே இதுதான் ரொம்ப பெரிய பார்க்கு. நான் அந்த அணிலோட விளையாடிட்டு இருந்தேன். அந்த வீடியோஸ் பார்க்கலாம் பாருங்க, எப்படி குட்டி குட்டியா குட்டி அங்கங்கே ஓடி ஓடி விளையாடுது. நான் சாப்பாடு கொண்டு வருவேன் இதுக்கொசரமே. பசங்க வந்து ஸ்கூல் லீவாக இருக்கும்போது அவங்கள கொண்டு வந்து பார்க்கில் விளையாடிட்டு இதுங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நானும் அது பக்கத்தில் உட்காந்து விளையாடிட்டு இருப்பேன். அதைத்தான் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வாங்க பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட பயமே இருக்காதுங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சகஜமாக பேசும். சிலதுங்கெல்லாம் கொஞ்சம் பயந்துக்கும். ஆனால் வந்து சிலதுங்க வந்து நம்ம சாப்பிட்றதுனா பக்கத்தில் வந்து ஃபுட்டு கேட்கும்.
हाँ। आने वाला देखिए। मुंह दर्द होगा, मत कर। खाना है ये बता, कुछ नहीं है फिर खिला दूंगी।
அந்த அணில்குட்டி வந்து நான் ஏதாவது கொடுப்பேன் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டே இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட எதுவுமே இல்லை. ஏன்னா நான் வெளியே போயிட்டு வந்தேன்னா என்கிட்ட சாப்பாடே இல்லை. அங்கே ஒருத்தர் ரொட்டி சாப்பிட்டுருந்தாரு, அது கொடுப்பாருன்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு அது ஓடுச்சு. ஆனால் பட் அவர் கொடுக்கல, துரத்தி விட்டுட்டாரு. எனக்கு ரொம்ப பார்க்க பாவமாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பா நான் சமோசா தான் வாங்கிட்டு வர சொல்லி வச்சு அனுப்பியிருந்தேன். பாப்பா சமோசா வாங்கி போ வாங்க போயிருந்தா. அது வர வரைக்கும் நானும் பாப்பாவும் சரி உட்காந்துட்டு விளையாட்டு. ஏமா அது க சூ சூச்சுன்னு சொல்லிட்டு அது க வாயை வலிக்கும் விட்டுருமா, அது பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்குது அப்படின்னா. அது நான் கூப்பிட கூப்பிட அழகா வந்துச்சு. இது மரத்து மேலே இருந்துச்சுங்க, பக்கத்தில் விளையாடிட்டு இருந்தது ஓடிடுச்சு. அப்புறம் சமோசா பார்த்துட்டு நான் அங்கேருந்து கை காட்டினேன், இங்கே பாரு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கீழே போட்டால் வந்து இன்னொன்று வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதை நான் எடுத்து போட எடுத்து போட காக்கா வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சுங்க. காக்கா வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் மரத்தில் நான் வந்து வச்சுருந்தேன். மரத்தில் அது வ வர வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்து வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து கவர் பண்ணி எடுத்துட்டு கவர் அது எடுத்துகிட்டு போகும்போது பாப்பாவை கவர் பண்ணாம விட்டுட்டா, வீடியோஸ் எடுக்க போயிட்டா அப்படின்னு லேசாக எடுத்துட்டா. அது இன்னொரு அணில் இருக்கா, சாப்பிட்டு நல்லா போய் தெம்ப தூங்கிட்டு இருக்கும். அதைத்தான் காமிக்கலான்னு சொல்லிட்டு அவள் எடுத்து காமிச்சிருப்பா. இதில் ஒன்று தொங்கிக்கிட்டே இருக்கும். இடையில இந்த காக்கா வந்து அந்த நான் வைக்கிறதெல்லாம் தூக்கி தூக்கிட்டு போச்சு. அதை துரத்தி விட்டுட்டு இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த அணில் உங்களுக்கு தெரியல. நல்லா சுகமாக தூங்கிட்டு இருக்குது. வெயிலுக்கு இதமாக மரத்தில் படுக்கவும் அது சுகமாக இருந்திருக்கும் போல. பாருங்க, அணில் வந்து எடுத்துருச்சு. அது கிளியராக உங்களுக்கு தெரியல.
அப்புறம் எப்படியும் அது கூட கொஞ்ச நேரம் விளாட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். நான் எது வாங்கிட்டு வரலன்னா கோவம் வந்துருச்சு அவளுக்கு, பாப்பாவுக்கு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் கொஞ்சம் சமோசா பண்ணலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சாரி, உருளைக்கிழங்கு இருந்துச்சு, உருளைக்கிழங்கு போட்டு பக்கோடா பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கடலை மாவு போட்டு சிம்பிளாக தான் பண்ணுவேன். கடலை மாவு எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் நான். சரி வீட்டில் தான் இருக்கிறாங்க, என்னத்தை போய் கேட்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக வந்துட்டேன். வயிற்று வந்து ஒன்றுமே வாங்கிட்டு வரலன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா வெளியே போயிட்டு. அதுக்கப்புறம் தினமும் வாங்கிட்டு வந்து கொடுத்து பழக்கம் பண்ணிட்டேன். வெளியே போனாக்கா ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணிட்டேன். இப்போ இல்லைன்னதுக்குமே எனக்கு கோவம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் எனி டைம் தான் இப்போ உருளைக்கிழங்கு வெங்காயமெல்லாம் கிடக்குதில்ல, சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்டுக்குவாங்கன்னு தோணுச்சு. கடலை மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலக்கலாம். அஜ்வான் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பசங்க எங்கே அஜ்வான் இந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டால் சாப்பிட்றதில்ல. எனக்கு அதெல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப மூச்சு திணறுது. அதெல்லாம் போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே செஞ்சு சாப்பிட்டுக்கிறது. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பாப்பா தான் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி கொடுத்தா. அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா போட்டு டிப் பண்ணி எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். வீட்டில் எல்லாம் அப்படி இப்படியே பரப்பி கிடக்கு. பாத்திரம் கழுவி வச்சுட்டு கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனேன். வந்து பாருங்கள், எல்லாம் அப்படியே மறுபடியும் இந்த இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், எல்லாம் பரப்பி கிடக்கு. இந்த பாத்திரமெல்லாம் நீ எடுத்து செட் பண்ணி. பசங்க வீட்டில் இருந்தாலே இதுதாங்க பிரச்சனை. எனக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடு, ஏதோ ஒன்று செஞ்சு கொடு. நிஜமாலுமே இவங்களுக்கு வீட்டில் வச்சுருந்தாக்கா எனக்கு ப மண்டை பைத்தியமாக பிடிச்சிருது. சாப்பிட்றதுக்கு வெளியே இருந்து நான் எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்க மாட்டேன். வீட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். வீட்டில் இருக்கிற தொட்டி அது இதுன்னு ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்களா, சோறு இருக்குதா, சாப்பிட்றாங்களா, அப்புறம் டியூஷன் கிளம்பி போயிடுவாங்க. கரெக்டாக இருக்கும். ஈவினிங் டீ மட்டும் வச்சு கொடுத்தா கிளம்பி போயிடுவாங்க. இப்போ என்னடானாக்கா வீட்டில் இருக்கிறனால அவங்களுக்கு ஏதோ ஒன்று சாப்பிடும் போது சரி குளிர்காலம் தான் இருந்துச்சு, அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு தோணுச்சு. நீ வெயில் காலம் ஆகிப்போச்சுல்ல, அப்பயும் இந்த ஏதோ ஒரு பக்கோடா ஒன்று செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டு அந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் நான் தான் சாப்பிடுவேன், வேறு யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சு. அவங்க அக்காக்காரி எடுக்க விட மாட்டேங்கிறாங்க பாருங்களேன். அவங்க அக்கா எடுத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த அளவா செலவுறா. அவன் முகர பாருங்களேன், யாருக்கும் தரமாட்டேன். எனக்கு சரியான கோபம் வந்துச்சு. அப்புறம் சொன்ன வேறு ரவுண்டு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்புறம் வேறு ரவுண்டு போட்டு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு. நாலே உருளைக்கிழங்கு தான் போட்டேங்க, ஜாஸ்தி உருளைக்கிழங்கு இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தான். நாலே உருளைக்கிழங்கு போட்டு ஒரு டைமுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சோண்டு மாவு மிச்சமாக இருந்துச்சு. ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதில் அப்படியே வெங்காய பக்கோடா மாதிரி பண்ணிட்டேன். ஈவினிங் பாருங்கள் அஞ்சு மணி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நாம் இப்படி தின்னுட்டு உக்காந்துட்டு இருந்தா எங்கேருந்து நமக்கு வெயிட்டு குறையும்? நல்லா சாப்பிட்றேங்க. நீ இந்த பசங்க ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு தான் கொஞ்சமாவது சாப்பிட்ற விஷயத்தில் கண்ட்ரோல் பண்ணணும். இவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம வாய் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. இதில் வேறு இந்த சாஸை வேறு ஊற்றி ஊற்றி நான் சாப்பிட்றது. பாப்பா பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கிறான்ட்டு எல்லாம் அப்படியே பரப்பி வச்சுக்கிட்டு. இந்த பசங்க டியூஷன் போயிட்டாக்கா கொஞ்சம் வீடு நீட்டாக இருக்கும். பசங்க டியூஷன் போகிறதில்ல, வீட்டில் இருந்துக்கிட்டு என்னை படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறாங்க.
पंखा पड़ा ना।
இது என்ன பண்ண,
உள்ள இருக்க ஒரே பிளாக்கா தெரியுது. எப்படி ஓகேவா? எப்படி வச்சாலும் பிளாக்கா தான் தெரியல. சரி, ஃபர்ஸ்ட் ஒரு மார்க்கெட் வெளியே போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சொல்லி காமிச்சிடலாம். அது வந்து என்னோட கல்யாணமான புதுசுல எங்க மாமியார் வந்து அவங்க அவங்க அம்மாவுக்கு பணம் அனுப்புன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி போஸ்ட் ஆஃபீஸ் இங்கதான் இருக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்ப எல்லாம் வந்து மொபைலும் இல்ல, இந்த மாதிரி பேடிஎம் எதுவுமே கிடையாது. போஸ்ட்ல தானே பணம் அனுப்பணும். அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஒரு வாட்டி கூட்டிட்டு போனாங்க. அந்த நேரம் தான் நான் போனேன் இன்னைக்கு நிஜமாலுமே. அங்க இல்ல அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொன்னாரு. சரி ஒரு வாட்டி பஸ் ஸ்டாப்ல தான் இருந்துக்கிறோம் கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தேன். அவங்க மெயின் வேலையெல்லாம் அங்க செய்ய மாட்டோம், நீங்க சி சி பிளாக் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க போனேன். அஹ் நிஜமாலுமே அங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி போனது எப்பயோ போனது. கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட பதி பதினாறு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் பண்ணி புதுசுல ஒரு ரெண்டு மாசம் இருக்கும் இங்க வந்து. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க மாமியார் அங்க கூட்டிட்டு போயிட்டு இந்த போஸ்ட் ஆபீஸ் பணம் என்ன அனுப்புனாக்கா வந்து இங்க அனுப்பிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துக்கு போகல. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி போனோம், பாப்பா கூட்டிட்டு போகும்போது சொல்லிட்டு இருந்தா, இந்த வாட்டி இந்த இந்த இடத்துல தான் ராவணன் எரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முன்னாடி ஒரு காலி பிளேஸ் இருந்துச்சுல, அங்க வந்து ராவணன் எரிச்சு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. இப்ப பண்றதுல ஏன்னா மரம் செடி நிறைய நீங்களே பாத்திருப்பீங்க எவ்வளவு இலைன்னு சொல்லிட்டு. அங்க பட்டாசு கிட்டாசு விடிஞ்சு எங்கேயாவது தெரியாம விழுந்துருச்சுனாக்கா வெடிச்சு கிடிச்சு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிரும்னு சொல்லிட்டு இப்ப வைக்கிறதுல போல. நிறைய தூ தூசிங்க பூரா கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தான். முதல்ல ரொம்ப நீட்டா இருக்கும், இப்ப என்னன்னு தெரியல தூசியா இருக்கு. எல்லாம் காலி பண்ண வைப்பாங்க போல. இப்ப இருக்கிற எல்லா இடத்துலயும் கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இருக்கிறவங்க காலி பண்ண வச்சுட்டு புதுசு புதுசா கட்டடம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப கவர்மெண்ட் குவார்டர்ஸ் காலி பண்ண வச்சு கட்டிட்டு இருக்கிறது வந்து மோன் இது சரோஜ் நகர் மார்க்கெட் தான், எஸ்என் மார்க்கெட் தான் ஃபர்ஸ்ட். இப்ப காலி பண்ணி நான் காமிச்சல மார்க்கெட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த இடத்துலதான் இப்ப ஃபர்ஸ்ட் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். போக போக தெரியும், நீ அபார்ட்மெண்ட்ஸ் இங்க எல்லாம் பூரா எல்லாம் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு பிளேஸ் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அங்க போய் அபார்ட்மெண்ட் அபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் இருக்க எனக்கு பிடிக்கல, வீட்டுக்குள்ள அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும். இங்கனாக்கா எல்லாத்தையும் போறோம் பேசுறோம் வரோம் நல்லா இருக்கும். ஆஹ் ஏய் பால் வாங்காத, பால் வாங்கி இப்ப சரிஷ்மா ஓட்டக்குள்ள போயிட போகுது. ஆஹ் அப்படி இருக்கும், ஒரு அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும். இப்பயே வந்து ரூம்குள்ளேயே இருக்கிறது என்னமோ மாதிரியே தான் இருக்கு. ஆஹ் சரியா போயிடும். அப்புறம் ஒரு பொண்ணு வந்து ஆண்டி அந்த ஏரியாலாம் சுத்தி காமிங்க, டெல்லி சுத்தி காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. டெல்லியில வந்து எல்லா இடத்தையும் நான் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டோமா. ஃபர்ஸ்டே வந்து India Gate, India Gate park தனியா, ஆஹ் அப்புறம் எஸ்என், அப்புறம் எந்தெந்த மார்க்கெட்டு, நம்ம தமிழர்கள் கோயில், ஹிந்திக்காரங்க கோயில், அப்புறம் முகில் கார்டன், ரோஸ் கார்டன், அப்புறம் தாஜ்மஹால். சரி தாஜ்மஹால் இன்னும் போன சாரி வாய்த்தா வந்துருச்சு. இது குதுப்மினார் இதெல்லாம் நான் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டுட்டேன். ஆஹ் பசங்களுக்கு லீவ் கிடைச்சுன்னா வந்து கண்டிப்பா ஜூ இதெல்லாம் காமிக்கிறேன். ஒரு பையனை வந்து தவறி விழுந்து புலி வந்து அடிச்சு கொன்னுச்சு, அந்த இடம் ஏரியாலாம் இருக்குது. ஆனா வந்து ரொம்ப பெரிய பார்க்கு, போயிட்டு வரதுக்குள்ள டயர்ட் ஆயிடுவோம். வயிற்று வந்து இந்தியா கேட் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு. வயிற்று வந்து தூக்கிட்டு எல்லாம் நடக்க முடியாது, நான் ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். பசங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டிட்டு போனேன், அதுக்கப்புறம் நான் போகல. அதே மாதிரி ரோ இது லோட்டஸ் டெம்பிளுக்கு வந்து ஒரே வாட்டி தான் போயிருக்கேன். பெரிய பாப்பா குழந்தையா இருக்கும்போது போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் இன்னும் போகல. கண்டிப்பா நான் வந்து போனா உங்களுக்கு வந்து அப்லோட் பண்றேன். இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. வெளியே போயிட்டு வந்த மாதிரி டயர்ட்ல போய் சாம படுத்துக்கிட்டோம். அப்புறம் சரி ஈவினிங் வந்து அங்க அணில் கிட்ட நல்லா விளையாடுவோம். எப்பயுமே வந்து ஸ்கூல் இந்த பசங்களுக்கு லீவா இருந்துச்சுனாக்கா அந்த பார்க்கு போகணும்னு சொல்லுவாங்களா, அப்ப கூட்டிட்டு போவேன். அங்க கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு போயிருவோம். அதுக்கு அணிலுக்கோசரமே சாப்பாடு எடுத்துட்டு போவேன். அங்க வந்து அந்த அணிலுக்கெல்லாம் போடுவேன், அந்த அணிலெல்லாம் சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்துச்சு சத்தம் கூட சத்தம் கூட பக்கத்துக்கு வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதோட விளையாடிட்டு அதுக்கு சாப்பாடு கொடுக்க கொடுக்க காக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சாப்பாடு ஃபுட் எல்லாம் வந்து காக்கா வந்து தூக்கி தூக்கி போச்சு. நானும் உருளைக்கிழங்கு அதோட சமோசா அந்த மேல் இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த காக்கா வந்து திருட்டு திருடி திருடி போ. நான் அந்த காக்கா தான் துரத்தி விட்டு அணில் சாப்பிட்டுமே விட்டா ஒரு நல்லா சாப்பிட்டு அது நல்லா அந்த அந்த செடி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி நல்லா சொ சொகுசா படுத்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து தெரியல, என்னோட மொபைல் அவ்வளோக்கா கிளியரா காமிக்கல. பாப்பா எடுத்தா ஆனா கிளியரா வந்து காமிக்கல. ஆஹ் இன்னொரு நாளைக்கு நான் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு அதோட விளையாடுற வீடியோ கண்டிப்பா அப்லோட் பண்றேன், நல்லா இருக்கும். அது கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு சாப்பாடு யார் சாப்பிட்டாலும் சரி பக்கத்துல போய் வாங்கி சாப்பிடுவோம், ரொம்ப அழகா இருக்கும் அது. குளிர்காலத்துல நிறைய பேர் வருவாங்க, இப்ப வெயில் காலத்துல கம்மியா தான் வருவாங்க. அதனால அதுக்கு ஃபுட்டும் கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும். அதனால இப்ப வந்து நிறைய வருது, பக்கத்துக்கு வேணும்னா ஃபுட்டு கொடுன்னு சொல்லிட்டு வரும். குளிர்காலத்துல வச்சுட்டு போயிட்டோம்னா அது எப்ப வேணா வந்து சாப்பிட்டுக்கும். அதனால குளிர்காலத்துல அவ்வளவுக்கும் வெளியே சுத்தாது. வெயில் காலத்துல அதுக்கு அங்கங்க துள்ளி குதிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். உங்களுக்கு வீடியோஸ் பாக்குற மாதிரி இருந்ததுனாக்கா டெல்லி பத்தின வீடியோஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன்டா, நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்புறம் ரயில் மியூசியம் கூட போட்டிருக்கேன், ரயில் மியூசியம்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கேன். பாப்பா தான் சயின்ஸ் மியூசியம் போகணும்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தா, ஒரு நாள் கூட்டிட்டு போகணும்னு சொன்னா ஆஹ் கூட்டிட்டு போகணும், அதுக்கும் அதுவும் நான் அப்லோட் பண்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.